திக்கற்றவர்களின் தேவன். தம்முடைய பரிசுத்த ஸ்தலத்தில் இருக்கிற தேவன் திக்கற்ற பிள்ளைகளுக்கு தகப்பனும் விதவைகளுக்கு நியாயம் விசாரிக்கிறவருமாய் இருக்கிறார். சங்கீதம் 68:5. தகப்பனற்றவர்கள், விதவைகள் இவர்களுக்கு தேவனுடைய ராஜ்யத்தில் தேவனுடைய பார்வையில் ஒரு தனிப்பட்ட விசேஷித்த இடம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. தேவனுடைய ராஜ்யத்தில் அனாதைகள் என்பவர்கள் கிடையாது. காரணம், தகப்பனற்றவருக்கு அவரே தகப்பனாக மாறிவிடுகிறார். திக்கற்றவர்களாக விதவைகளாக இருக்கிறவர்களின் நியாயத்தை விசாரிக்கிறவராக இருக்கிறார். எனவே அருமையானவர்களே, கலங்காதீர்கள். திக்கற்று இருக்கிறேனா, எனக்கு உதவி செய்ய ஆள் இல்லையே என்று யோசிக்கிறீர்களா? தேவனே உங்கள் நியாயத்தை விசாரிப்பார். அன்பின் பரம தகப்பனே, திக்கற்றவர்களுக்காக இறங்குகிற எங்கள் தேவனே, எங்கள் நியாயத்தை நீர் விசாரிக்கிறபடியினால் நன்றி. இயேசு கிறிஸ்துவின் மூலமே ஆமேன், ஆமேன்.